மெத்தட்டை define பண்ணுறதை நாங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். அப்போ இதில் எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா எல்லாம் ஒரே கிளாஸுக்குள்ளே இருந்தபடியாக. இப்போ உங்களுக்கு ஒரு வேறொரு கிளாஸில் உங்களோட மெத்தட்ஸ் இருக்குது, அதை நாங்கள் எப்படி கால் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் உதாரணத்துக்கு இதை நான் வந்து எழுத போகிறேன் இந்த இன்னொரு கிளாஸுக்குள்ளே. சரி, எனக்கு இந்த ஸ்டாட்டிக்ன்றது கீவேர்ட் தேவையில்லை. காரணத்தை நான் அப்புறம் பார்ப்போம். இது நான் கட்டாயம் கால் பண்ணிக்க இது கட்டாயம் பிரிண்ட் ஆகும். காரணம் என்னென்னா நான் கன்ஸ்ட்ரக்டரில் எழுதியிருக்கேன். கன்ஸ்ட்ரக்டர்ண்டா அது class நேமை கொண்டிருக்கும், ரிட்டர்ன் டைப் ஒன்றையும் கொண்டிருக்காது. அதாவது ஒய்டோ என்ன ரிட்டர்ன் டைப்பையோ ஒன்றையுமே கொண்டிருக்காது, அந்த class நேமை மட்டும் கொண்டிருக்கும். இதை பற்றி நன்மையெல்லாம் நான் அடுத்த tutorial சொல்கிறேன். இப்போதைக்கு எங்களுக்கு இந்த லைன் தேவையில்லை. இதுதான் எங்களோட class. இப்போ நான் அதை கம்பைல் பண்ண போகிறேன். இப்போ கம்பைல் பண்ணியாச்சு. அதுக்கு முதல்ல நான் இன்னும் கால் பண்ணல. இதை கால் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ உங்களுக்கு இந்த லைன் தேவையில்லை. சரி, அது இருக்கட்டுமே, தேவையில்லை. காரணம் என்னென்னா நான் இதில் எல்லாம் ஒன்றும் எழுத போகிற இல்லை. அடுத்து நான் ஒரு ஆப்ஜெக்ட் ஒன்று க்ரியேட் பண்ண போகிறேன். சப் கிளாஸ்லேருந்து இப்போ க்ரியேட் ஆகிட்டு அங்கால இப்போ நான் அதை அதுக்குள்ள மெசேஜை நான் பிரிண்ட் பண்ண போகிறேன். அது ஒரு Method, அதுக்குள்ளே ஒரு Method இருக்குது, அதை ரிட்டர்ன் பண்ணும் ஏதோ ஒரு ஸ்ட்ரிங் உண்டு, அதை அப்படியே நான் டிஸ்பிளே பண்ண போகிறேன். அதுக்கு system dot out dot print ln சரி, இப்போ எஸ், அதாவது இதில் இந்த கிளாஸில் ஒரு ஆப்ஜெக்ட் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கு. இந்த ஆப்ஜெக்ட்டுக்குள்ளே get my message, sorry, சரி, இதை நான் கம்பைல் பண்ண போகிறேன். Get my message இந்த Method இல்லையா பாப்பம். சரி, get my string தானே இதுன்ற பேர். சரி, நான் கொடுத்த பிள்ளையான பேர் உண்டு. இதில் நான் ரிட்டர்ன் டைப் கொஞ்சம் மாற்றுறேன், இல்லாட்டி உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். Sub class From subclass. அதே மாதிரி அங்கால நான் இந்த பேரையும் வடிவாக எழுதிடுறேன். சரி, நான் கம்பைல் பண்ணணும், ரன். சரி, இதுதான் என்னோடய சப் கிளாஸில் உள்ள நேம், அதில் ரிட்டர்ன் பண்ண ஸ்ட்ரிங்.